ஆதி மதி நதி சூரிய பரமன் கங்கையை அணிந்தவன், மூன்றாம் பிறையை தன்னுடைய சடாமுடியிலே அணிந்த அந்த சிவபெருமான் தந்தையாக திகழ்கின்றார் உலகுக்கே. அந்த தந்தையிடம் அந்த சிவலிங்க மூர்த்தியாக திகழ்கின்ற உலகிற்கே தாயாக தந்தையாக திகழ்கின்ற உலகெல்லாம் உணர்ந்த ஓதுதற்கு அரியவனாகிய தந்தையிடமிருந்து முருகப்பெருமான் அந்த தங்க வேலினை ஸ்வர்ண வேலினை தந்தையாரிடமிருந்து பெற்றுக்கொண்டிருந்த ஆணவமும் அகங்காரமும் கொண்டு திகழ்ந்த பெரியவர்கள் வரை முருகன் வந்து தங்குகிறார். அங்கே எதிரே இருக்கின்ற அந்த சுப்பிரமணியன், அதாவது முருகப்பெருமானை நோக்கி எதிர்பார்த்தார். ஆனால் கோஷமும் அகங்காரமும், அதாவது இந்த சுப்பிரமணியனை, இந்த கந்தனை எப்படியாவது நாம் சம்ஹாரம் செய்து விட வேண்டும் என்று அந்த முருகப்பெருமானை நோக்கி பத்மன் எப்படியே ஆயினும் இந்த முருகனை நாம் என்ன செய்ய முடியும்? அந்த நீண்ட கத்தியாலும் அந்த அகன்ற கேடயத்தாலும் அவரிடம் யுத்தம் செய்து கொண்டு இப்பொழுது அந்த முருகனை பலமாக வந்து முருகனை ஜெயிக்க முடியவில்லை. ஆகவே இந்த சூரபத்மன் மீண்டும் தாம் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கே வந்துவிட்டார். மீண்டும் அந்த முருகனை ஒரே ஆக்ரோஷத்தோடு கோபத்தோடு துடிதுடித்த அந்த இந்த முருகனை இன்று நாம் சம்ஹாரம் செய்தே தீர வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு அகங்காரத்தோடு
அரோகரா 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 அரோகரா.
அந்த சிம்ம முகத்தை கொண்டு வந்த அந்த அசுரன் ஆக்ரோஷத்தோடு மிகவும் கோபம் என்ற ஒரே நோக்கத்தோடு மீண்டும் நீண்ட கத்தியை கொண்டு
அரோகரா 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 அரோகரா.
உலகின் மனிதர்களிலே மிகவும் வலிமையான தாரகாசுரனாக அந்த செல்வமாக திகழ்கின்ற எம்பெருமான் முருகப்பெருமானை மீண்டும் யுத்தத்திற்கு அழைத்து மீண்டும் சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமானுடைய வந்து யுத்தத்தை செய்து கொண்டிருக்கின்ற கத்திகளெல்லாம் எங்கு உறுதியாக திகழ்கின்ற எம்பெருமான் முருகன் இப்பொழுது
அரோகரா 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 அரோகரா
ஆகாது. ஆகவே அந்த தங்கத்தினால் ஆன அந்த வேலையை கொண்டு யானை முகத்தை வென்று விடுகிறார். யானை முகனை அவருடைய தலை படுகிறது. ஆக இப்பொழுது அந்த சத்தம் மாபெரும் முருகப்பெருமான் இப்பொழுது அருகிலே சென்று
அரோ அரோகரா அரோகரா அரோகரா.
அந்த கூறுவதற்கு ஏற்ப மரம், அந்த மரம் உயிர் பெற்ற முருகப்பெருமான் வந்து அவனுடைய சோரது அது வெற்றியினுடைய சற்று எல்லாருமே விலகி நில்லுங்க. அது எப்படி அதாவது வெற்றி திகழ்கின்ற எம்பெருமானுடைய அருள் பார்வையிலே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த வெடி சத்தம் எம்பெருமானுடைய வெற்றி விழா. வெற்றி விழா, வெற்றியினால் களிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்பட ஏற்பட அதனுடைய பிரதிபலிப்பாக இந்த வான வேடிக்கை இப்போது சமயத்திலே நம்முடைய ஆலயத்திலே இந்த சம்ஹாரம் நடைபெற்ற இந்த இடத்திலே எம்பெருமான் முத்தமிழ் கடவுளாக திகழ்கின்ற, வேல் மயூரனாக திகழ்கின்ற, பச்சை மயில் வாகனனாக திகழ்கின்ற, நீலமயில் வாகனனாக திகழ்கின்ற எம்பெருமான் ஸ்ரீ வள்ளி தெய்வயானை பிராட்டியின் நாயகனாக திகழ்கின்ற எம்பெருமானுடைய அருள் பார்வையிலே அவனுடைய திருப்பார்வை இந்த அற்புதமாக வான வேடிக்கைகள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இது வெற்றி விழா, தர்மம் வென்ற விழா. அந்த வெடியின் ஒலியும் அதனுடைய அஷ்டதிக்கு பாலகர்கள் இந்திரன், சந்திரன், அக்னி பகவான், சூரிய பகவான், வருண பகவான், குபேர பகவான் ஆக.